ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.
யோகாவும் டயட். இப்போ டயட்னா வந்து நம்ம வெயிட் குறைக்கிறதுக்கான டயட்டை பற்றி நான் சொல்ல வரல. டயட்னா ஜென்ரலாக இந்த சாப்பிட்ற நியூட்ரிஷன், என்னெல்லாம் நம்ம சாப்பிட்லாம், என்னெல்லாம் சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தான் வந்து நம்ம டயட்டில் பேச போகிறோம். யோகானா வெறும் ஜஸ்ட்டு ஸ்ட்ரெச்சிங் அந்த மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சும்மா கை கால் அசைக்கிறது அந்த மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போது யோகாலே வந்து நிறைய வித்தியாசமான, அதில் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, சாப்பாடு தான் வந்து உங்களுக்கு மெயினாக மெடிசன் மாதிரி ட்ரீட் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அது உங்களுக்கு டைரெக்டாக நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, இல்லைன்னா உங்களுக்கு என்ன ப்ரீதிங் எப்படி இருக்குது, உங்கள் மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, உங்கள் தூக்கம் எப்படி இருக்குது, இது எல்லாத்துக்குமே இந்த சாப்பாடுன்ற ஒரு விஷயம் டைரெக்டாக ஒரு ரிலேட்டடான ஒரு விஷயமா இருக்குது. சாப்பாடுன்னு சொல்கிறது தான் வந்து இந்த ஆகாரம்னு சொல்லுவாங்க. ஆகாரம்னா வந்து அது ஒரு வெறும் நியூட்ரிஷன் மட்டும் இல்லை உடம்புக்கு, அதை எனர்ஜி மாதிரி கூட பார்ப்பாங்க. ஸோ யோகாவில் இந்த எனர்ஜின்ற டேர்ம் வந்து ரொம்ப ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுற ஒரு டேர்ம். நம்ம எப்படி சாப்பிட்றோம் நம்ம அதெல்லாம் கூட ஒரு யோகிக் ப்ராக்டிஸ் மாதிரி தான் கன்சிடர் பண்ணுறாங்க. இப்போது நம்ம ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டா நம்மளோட டைஜஷன் அதுக்கேற்ற மாதிரி நடக்கும். நம்ம பொறுமையாக சாப்பாடை மென்று ஒழுங்காக அதை சூ பண்ணி சாப்பிடு. சின்ன வயசுலேருந்தே சொல்லுவாங்கள்ல, கடிச்சு சாப்பிடுங்க, மென்று சாப்பிடுவாங்க. இதெல்லாமே வந்து ஒரு யோகிக் ப்ராக்டிஸ் தான், எப்போவுமே இருக்கிற ஒரு யோகிக் ப்ராக்டிஸ் தான். அதே மாதிரி நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்றதை பொறுத்து உங்களோட மூடும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ ரொம்ப சுகர் சாப்பிட்டீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ரொம்ப அப்படியே ஹைப்பராக இருப்பீங்க, ரொம்ப நேரம் உங்களுக்கு எனர்ஜி நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா வெளில ஜங்க் ஃபுட் சாப்பிட்டிங்கன்னா ஒரு மாதிரி மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும் உடம்பு. உங்களோட பாடியால் அதை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அதுக்கு தெம்பு இருக்காது. சும்மா ஒரு வாக்கிங்கோ இல்லைன்னா லைட்டாக மூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பெட்டராக இருப்பீங்க. ஸோ மெயினாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எப்போவுமே டைரெக்டாக நம்மளோட பாடியும் சரி நம்ம மைண்டும் சரி டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணுது. ஸோ எப்படி நம்ம அந்த ஒரே நிலையில் சாப்பிட்றதுன்றதையும் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, இந்த வெஜிடபிள்ஸ், ரொம்ப மசாலாலாம் இல்லாமல் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற மாதிரி ஃபுட்ஸு, ஃப்ரூட்ஸு, இந்த கிரெயின்ஸ், அதுக்கப்புறம் மில்லட்ஸ், இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிறது எப்போவுமே நல்லது உடம்புக்குன்னு சொல்லுவாங்க. அது அவங்களுக்கு அவங்க ப்ராக்டிஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினமும் அவங்க இருக்கிற அவங்களோட லைஃப் ஸ்டைலுக்கும் அது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு சாப்பிட்ற விதம். நிறைய யோகிக் டயட்ஸ் எல்லாம் இருக்குது. அது வந்து நம்ம டைஜஷனுக்கும் சரி இம்யூனிட்டி பில்ட் பண்ணுறதுக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஜென்ரலாக வந்து இப்போது எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம், எப்போ வந்து நம்மளோட பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, லன்ச் இருக்குன்றது எல்லாமே நம்ம பார்க்கணும். காலையில் சாப்பிடும்போது சாப்பாடு வந்து நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கும், ஆனால் அதே சமயம் லைட்டாக சாப்பிட்ணும் காலையில் சாப்பிடும்போது. இதுதான் சொல்லுவாங்க ஜென்ரலாக. டின்னர் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கணும் அண்ட் ரொம்ப சீக்கிரமாக சாப்பிடணும்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக யோகாவில்.
ஸோ that நீங்கள் வந்து தூங்க போகும்போது ரொம்ப அப்படியே மந்தமாக இல்லாமல் உங்களுக்கு ஓரளவுக்கு வயிறு லைட்டாக இருக்கும், நீங்கள் ஈஸியாக படுத்து தூங்கிடலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்கலான்னா, இப்போது சாப்பிடும்போது சாப்பாடு மேலே ஃபோக்கஸ் பண்ணி சாப்பிட்ற ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் யோகா ப்ராக்டிஸில் இருக்குது. அது எந்த விதத்தில் இம்பார்ட்டண்ட்னா, நம்ம பேசிகிட்டே சாப்பிட்றது, யார் கூடயாவது கம்பெனி கொடுத்துட்டே சாப்பிட்றது, இல்லை ஃபோன் பார்த்துட்டு சாப்பிட்றோம் நிறைய பேர், இல்லை டிவி பார்த்துட்டு சாப்பிட்றோம், வயிற்றுல என்ன போகுதுன்னே தெரியாமல் எவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றோன்னு தெரியாமல் நிறைய பேர் அந்த அவேர்னஸ் இல்லாமல் சாப்பிட்றோம். ஸோ அது இல்லாமல் சாப்பாடு மேலே ஃபுல் கான்சன்ட்ரேஷன் கொடுத்து பொறுமையாக சாப்பிட்டு கடித்து மென்று சாப்பிடும்போது நமக்கு எவ்வளோ தேவைப்படுது சாப்பாடு, உண்மையாலுமே பசி அடங்கிச்சா இல்லையா, அந்த அந்த அவேர்னஸ் எல்லாமே நமக்கு தெரியுது. ஸோ நம்ம மைண்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபுட்டு வந்து கரெக்டாக போய் சேருது. ஸோ நமக்கு கரெக்டாக ஃபுல்லாக இருக்கா இல்லையான்றது தெரியுது. ஸோ அந்த அவேர்னஸோடு எல்லோரும் கரெக்டான டைமுக்கு நல்ல நல்ல ஃபுட்ஸாக ஓரளவுக்கு நமக்கு பாடிக்கு சூட் ஆகுற மாதிரி சாப்பாடெல்லாம் எடுத்துக்கணுன்றது தான் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணோம்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்கியவர் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.